வாருங்கள் பாருங்கள் எங்கே என்று சொல்லுங்கள். அந்த காலத்து கப்பலில் பாய்மரத்தில் அதுபோல இந்த காலத்தில் லேட்டஸ்ட் கப்பலில் வெளிநாடுதான் போக வேண்டுமா? சுற்றி பார்க்க டூர் போலே போகலாமே. அக்காமடேஷனோடு தங்கி பல கோடி சாப்பாடு, எல்லா நாட்டும் உணவும் வகை வகையாக. ஐஸ்கிரீம் என்ன பல்லாயிரம், சாப்பாடு என்ன பல கோடி. இதை பார்த்துத்தானே அந்த நாளில் என்ன பாடினாங்க? கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இதுவே எனக்கு போதும். இவ்வளவு சாப்பாடும் நமக்கு பார்க்கத்தான் அழகா இருக்கு. நம்ம சிவனோட தூதுவர்கள் வந்தாங்கன்னா அம்புட்டையும் அப்படியே மேஜிக் மாதிரி சாப்பிட்ருவாங்க. சாப்பாட்டில் டிசைன்ஸ் எல்லாம் இருக்குப்பா, உருவங்கள்லாம் இருக்குது. அந்த நாட் அந்தந்த நாட்டு பாரம்பரிய டிசைனில் உணவு சுற்றி சுற்றி வருகுது பாருங்க. இதே morning, afternoon, night, dinner, lunch இல்லை. போக வர நடந்து சாப்பிட உணவு அதிசயம் கப்பலில்.